Anandhi talks hundred percent non stop entertainment.
December மாதம் ரிலீஸ் ஆன அனிமல் படம் கலவையான விமர்சனங்களை பெற்றுச்சு. இந்த படத்துல ராஷ்மிகா மந்தானா துணிஞ்சு சில காட்சிகள்ல நடிச்சிருந்தாங்க. இதன் மூலமா இப்போ பேன் இந்தியா லெவல்ல முன்னணி ஹீரோயினா வலம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில ராஷ்மிகாவோட ஃபேமிலி போட்டோ வெளியாகி வைரல் ஆகிட்டு வருது. கன்னடத்துல வெளியான கிரிக் பார்ட்டின்ற படம் மூலமா ஹீரோயினா அறிமுகமானவங்க தான் ராஷ்மிகா மந்தனா. ஃபர்ஸ்ட் மூன்று படங்கள் கன்னடத்துல நடிச்சவங்க. அதுக்கப்புறம் தெலுங்கு, தமிழ், இப்போ ஹிந்தின்னு பாலிவுட் நடிகையா மாஸ் காட்டிட்டு வராங்க. கீத கோவிந்தம், தேவதாஸ், டியர் காம்ரேட், பீஷ்மா போன்ற படங்கள் தெலுங்குல ராஷ்மிகாவுக்கு நல்ல சக்சஸை கொடுத்துச்சு. அல்லு அர்ஜுன் கூட நடிச்சிருந்த புஷ்பா படம் ராஷ்மிகா மந்தனாவோட மார்க்கெட்டை உச்சம் தொட வச்சுது. அதே மாதிரி தமிழ்ல கார்த்தி கூட சுல்தான், விஜய் ஜோடியா வாரிசு படங்கள்லயும் நடிச்சிருந்தாங்க. இப்போ தனுஷோட ஐம்பத்தி ஓராவது படத்துல நடிச்சிட்டு வர்றதா சொல்லப்படுது. இதனிடையே இவரும் தெலுங்கு நடிகர் விஜய் தேவர்கொண்டாவும் காதலிப்பதாகவும் செய்திகள் அப்பப்ப வலம் வருது. இந்த நிலையில லாஸ்டா ராஷ்மிகா மந்தனா நடிப்புல ரிலீஸ் ஆன அனிமல் படம் மிக பெரிய அளவுல கவனம் ஈர்த்திருக்கு. ஹிந்தில உருவான இந்த படம் பேன் இந்தியா அளவுல பல லாங்குவேஜ்ல வெளியாச்சு. அனிமல் படத்துல ரன்பீர் கபூருக்கு ஜோடியா ராஷ்மிகா மந்தனா சில கவர்ச்சியான காட்சிகள்லையும் துணிச்சலா நடிச்சிருந்தாங்க. இதனால இப்போ ஹிந்திலையும் ராஷ்மிகா மந்தனாவோட மார்க்கெட் உச்சம் தொட்டு இருக்கு. பல முன்னணி ஹீரோக்களும் தங்களுக்கு ஜோடியா ராஷ்மிகா மந்தனாவை நடிக்க வைக்க முயற்சி பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில ராஷ்மிகா மந்தனாவோட ஃபேமிலி போட்டோ ட்விட்டர்ல வைரல் ஆகிட்டு வருது. கர்நாடகாவை சேர்ந்த ராஷ்மிகாவுக்கு ஒரே ஒரு தங்கச்சி மட்டும் இருக்காங்க. அவங்களுக்கும் ராஷ்மிகாவுக்கும் இடையில பதினேழு வயசு வரைக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்லப்படுது. இப்ப வெளியான ராஷ்மிகாவோட ஃபேமிலி போட்டோல அவங்களோட தங்கை சிறுமியா இருப்பதை பார்க்க முடியுது. ராஷ்மிகாவோட தங்கை பெயர் ஷிமான் மந்தனா. ராஷ்மிகா மாதிரியே அவங்களோட அம்மா அப்பா இளமையாக தோற்றம் அளிக்கிறது ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்திருக்கு.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.